உலகெங்கும் வீற்றிருக்கும் ஹோமோ சாப்பிய தமிழர்கள் மற்றும் கோல்மால் தமிழின் ரசிகர்கள் அனைவருக்கும் ஜேகேவின் ஐந்து மணி மாலை வணக்கங்கள். ரெண்டரை மணிலேருந்து ஐபிஎல்லின் ஏலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த அணி எந்தெந்த விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்யலாம், எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, அதுக்கு யாரை வாங்க போறாங்க என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு தான் வந்து முடிவாகும். இப்போதைக்கு வரைக்கும் செம ஸ்ட்ராங்கான டீமா மும்பை தான் என் கண்ணில் தென்படுது. ஆனா நாற்பத்தஞ்சு கோடி வச்சிருந்தானுங்க ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி வரைக்கும் சிஎஸ்கே. ரெண்டே பிளேயர்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி டக்குன்னு கொடுத்துட்டாங்க. இதுல என்ன ஆச்சரியம்னா ரெண்டு பேருமே அன்கேப்டு யங் பிளேயர்ஸ். ரெண்டு பேருக்குமே வயசு வந்து இருபது வயசுக்கு கீழே. ஒருத்தர் வந்து வீர், என்ன வீர்,
Prashanth Prashanth
Prashanth Veer அப்படிங்கிற யூபி பிளேயர். அவர் ஆல்ரவுண்டரு. ஜடேஜாவுக்கு ரீப்ளேஸ்மெண்டா இருப்பார் அப்படின்னு நினைச்சிருக்கானுங்க. பதினாலு புள்ளி ரெண்டு கோடிக்கு எடுத்திருக்கானுங்க. அடுத்ததா இன்னொரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் யார் அப்படின்னா சர்மா. என்ன சர்மா? கார்த்திக் சர்மா. அவனையும் அதே ரேட்டுக்கு எடுத்திருக்கானுங்க. இது ஓ ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடக்கூடாதுன்னு ஈக்குவலா எடுத்திருக்கானுங்க. பதினாலு பதினாலு இருபத்தி எட்டு கோடியா, முப்பது கோடி இதுலயே முடிஞ்சு போச்சு சிஎஸ்கேக்கு. தேஜஸ்வி சிங்கா, ஓ அன்கேப்டு பிளேயர்ஸ்னால எவனையும் தெரியல. இது வரைக்கும் பெரிய பிளேயர் யாரு போயிருக்கா? கிரீனா இருபத்தி நாலு கோடிக்கு யார் எடுத்திருக்கா? கே கே ஆர் எடுத்திருக்கா? கே கே ஆருக்கே அவ்வளவு காசு கொடுத்து எடுத்தாங்கன்னு தெரியல. சிஎஸ்கே வேண்டாம் திட்டுறீங்க. ராஜேஷ் எந்த டீம் ப்ரோ? எந்த ராஜேஷ்?
thirty lakh is thirty lakh opening bid for our wicketkeeper at thirty lakh.
Manish Bedi இவன் சிஎஸ்கேல இருந்தான், அவ்வளவுதான். ஹாய் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். சிங்கம் கிங் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டீங்களா? மனிஷ் பேடி சிஎஸ்கே எடுக்க மாட்டாங்களே. அகில் ஹொசைன் ரெண்டு கோடிக்கு எடுத்துட்டானுங்க, செமையான பிக்கு. அகில் ஹொசைனை ஏன் எவனும் வாங்கலன்னு தெரியல. செம்ம பவுலரு டி டுவெண்ட்டி ஃபார்மெட்ல. வேற யாரு? நான் தான் சும்மா என்னையும் சேர்த்துக்கிட்டேன். சரி ராஜேஷ்,
This is the last of our wicketkeepers in this category.
CSK எடுக்கிற இதெல்லாம் பார்த்தா இந்த வருஷம் உனக்கு எதுவும் செட் ஆக மாட்டானுங்க போல.
எப்போ ஐபிஎல் ஸ்டார்ட்?
ஐபிஎல் மார்ச் ஏப்ரல்ல இருக்கும்.
March April.
லீவா? இன்னைக்கே லீவு. வாய்ஸ் கிளியரா கேக்குதா? மைக்கு ப்ராப்ளம், மைக் உடஞ்சு போயிருச்சு,
No paddle going up at all.
மைக்கு வாங்கணும்.
No bids coming in. The player shall
ரெண்டு தான் தெரியுற மாதிரி கொஞ்சம்.
வச்சுன்னா சேனல் இது பண்ணிடுவாங்க, காப்பிரைட் ப்ராப்ளம் வந்து. யாரா? துஷார் ரஹேஜா விற்கலையா? லாம்ரோர் விற்கல. லாம்ரோர். கார்த்திக் ஷாரியா யாரு ப்ரோ? கார்த்திக் ஷரியாவா கார்த்திக் சர்மாவா?
May I please request Miz Shivangi Kulkarni, I P L Governing Council member Kolkata Knight Riders.
ஆடா பாவீங்களா, Liam லிவிங்ஸ்டோனை அன்சோல்ட் ஆக்கியிருக்கானுங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல இந்த டைம் ஐபிஎல்ல. கார்த்திக் சர்மா வந்து அதிரடியான விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன். ஆனா அவனை கூப்பிடுறது டீமுக்குள்ள வர வைக்கிறது கிடையாது.
Thank you.
சஞ்சு சாம்சனு, தோனி இதை தாண்டி உள்ள டீமுக்குள்ள இடம் வரப்போறது இல்லை அவனுக்கு.
Thank you. Starting off our uncapped fast bowlers, number sixty is Ashok Sharma, number sixty, and forty lakh opening bid if I have anywhere at all.
தெரியலையே இது வரைக்கும். Ashok சர்மாவா யாருன்னே தெரியல.
forty lakh first all done.
ஒரே சர்மா வர்மாவா இருக்கிறானுங்க.
That is last chance, please do raise your card now.
எல்லாம் யூபில இருந்து எடுக்கிறானுங்க.
வடக்கன்ஸ் தான் அதிகமா கிரிக்கெட்ல.
All through, and then we is going to be thank you, K K R wins it.
அப்படியெல்லாம் கிடையாது, வடக்கன்ஸ் தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுல இருந்து போனா Tamil Nadu south state southern ஸ்டேட்ஸ்ல இருந்து வாய்ப்பு கிடைக்கலையே.
K K R, K K R bids thirty-five goes to C S K.
ஆஹ் தமிழ்நாட்டுல
thirty-five now, C S K is bid ahead of the K K R.
CSK Ashok சர்மாவை கேக்குறானுங்க.
forty goes back to K K R.
அப்ப கண்டிப்பா ராஜஸ்தான் உள்ள வருவானுங்க. ஒரு ஒரு கோடி வந்ததுக்கு அப்புறம் உள்ள SRH வருவானுங்க.
forty lakh K K R At forty lakh, then it's with the Knight Riders at forty lakh.
வணக்கம் நீட் Journey, அனைவருக்கும் வணக்கம்.
Anybody else? Last chance for anybody else wants to raise that paddle at forty lakh with the Kolkata Knight Riders and selling unless Rajasthan Royals forty-five.
Mumbai கிட்ட இப்போதைக்கு ஒரு கோடி தான் இருக்கான். Liam லிவிங்ஸ்டோனை சிஎஸ்கே எடுத்துருக்கலாம். எனக்கு என்ன லாஜிக்னே புரியல. ஆஹ் அந்த வீரு வீருங்கிறவனுக்கு பதினாலு கோடிக்கு மேபி இவனுக்கு ரெண்டு பேருமே இருபது வயசு.
forty-five with the Royals. fifty for K K R.
டெவால்டு பிரேவிஸ், ஆயுஷ் மாத்ரே. ஸோ வந்து ஒரு யங் டீமை வந்து செட் பண்ணலாம் சஞ்சு சாம்சன் தலைமையில அப்படின்னு சிஎஸ்கே நினைக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
fifty-five for the Royals. At fifty-five lakh for the Royals.
பார்ப்போம். KKR KKR Pathirana வாங்கியிருக்கானுங்க. KKR team ஸ்ட்ராங்கா போய்கிட்டே இருக்கு.
sixty lakh for Kolkata.
Cameron Green, Pathirana. Hi bro, வணக்கம். எங்கடா ஸ்ரீராம் பொம்மண்ணன், உனக்காக தான் லைவுக்கு வந்தா, நீ எங்கடா போன? ஆர்சிபி ஆர்சிபி அவன் செத்துட்டான்டாங்கிற மாதிரி ஆர்சிபி கண்ணிலே தென்பட மாட்றாங்கடா.
sixty lakh sixty-five Rajasthan. At sixty-five lakh Rajasthan's bid.
ஹாய்டா, வணக்கம்டா.
Let's see if Kolkata is coming back.
வந்துட்டாங்க கொல்கத்தா உள்ள பூந்துடுறாங்கடா.
seventy-five.
ஆவுன்னா
seventy lakh now bid with K K R, seventy-five lakh with Rajasthan.
சில சமயம் நாம லைஃப் லாங் வந்து சம்பாதிக்க போற காசே ஒரு அஞ்சு கோடி தான் சேமிப்பா.
seventy-five lakh. Done. seventy-five lakh with Rajasthan.
இந்த மாதிரி நம்மளே கிரிக்கெட் Player ஆகி ஐபிஎல் ஏலத்துக்கு போய் எடுத்தாங்கன்னா, இந்த பாரு, இந்த வீருங்கிறவனுக்கு இருபது வயசு, இப்பயே பதினாலு கோடி.
Anybody else coming in? Ahead of the Rajasthan Royals bid. seventy-five lakh with the Royals.
அவனோட வாழ்க்கையே வந்து செட்டில்டு ஒரு லைஃப்
Ahead of all the other teams now.
இப்ப இவன் எடுக்கிற காசெல்லாம் அவனுக்கு
அளவுக்கு.
The Jack Chennai Pacific.
கொடுத்துருவானுங்களா?
Any good நியூஸா? Any good news?
Indeed, they come in more than eighty lakh
Only bad news. Jadeja out of C S K.
at eighty lakh. Gujarat's bid at eighty lakh.
சொல்லு சொல்லு.
அதான் இப்ப இவன் இப்ப எடுக்கிறாங்க ஏலத்துல, அந்த காசெல்லாம்
ஆமா,
eighty lakh Rajasthan's
கொடுத்துருவாங்களா அவன்?
அப்புறம் கொடுக்காம என்ன பண்ணுவாங்க?
bid.
அந்த பேருக்கா
அப்புறம் ஐபிஎல்ங்கிறது ஒரு டேலண்ட்டை வந்து வெளிக்கொண்டு வர ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய பிசினஸ், அவ்வளவுதான்.
eighty lakh with the Titans. Done.
என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு capped பிளேயரே இல்ல போன சீசன்ல ஆடின பிளேயர்னா நம்மளுக்கு அவனை பத்தி தெரியும், பார்த்துருப்போம்.
Royals are out. The Titans are in at eighty lakh with the Titans up front. Anybody else coming in ahead of that?
இவனுங்க ஃபுல்லா வந்து சையத் முஸ்தாக் அலி trophy local மேட்சஸ்ல
eighty lakh for Rajasthan, eighty-five Kolkata does
local மேட்சஸ்ல ஆடுறவங்களாம் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்களா?
eighty-five, ninety for the Titans.
இவனை பத்தி ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இவனுங்க ஏலத்துக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் போய் படிக்க வேண்டியதா இருக்கு யார் அவன் அப்படின்ட்டு.
கொஸ்டின் கேட்கறாங்க.
ninety lakh.
Already C S K have three keepers. Why fourth backup for fourteen crores? Waste of money. எனக்கு என்னமோ ஹோட்டல் டுபாகூர் நடத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சிஎஸ்கே நாற்பத்தஞ்சு கோடி என்ன பண்றது, சரி சும்மா மேல தூக்கி போடும் அப்படின்னு போட்டிருக்கானுங்கன்னா. ஆனா இல்ல, அவனுக்கு ஏழை எடுத்த ஸ்டைல பார்த்தா அந்த பிளேயரை ஏற்கனவே ரொம்ப நாளா வாட்ச் பண்ணி backup பண்ணி வச்சிருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
At ninety lakh Gujarat Titans at ninety lakh.
சும்மாலாம் அந்த மாதிரி போக மாட்டானுங்க.
Last chance for any other team as well. At ninety lakh, all through Knight Rider and the Gujarat Titans then ninety lakh.
என்ன பிரச்சனைனா, எவ்வளவு நல்ல பேட்ஸ்மேனா இருந்தாலும் அவனை உள்ள ஆட மாட்டாங்க. இந்த Kamlesh Nagarkoti, Manish Bedi எல்லாம் சிஎஸ்கேல இருந்தாங்க. இவனுக்கா தெரியுமா?
Titans all yours at ninety lakh.
Gujarat Titans நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா? இந்த அசோக் சர்மாவை தொண்ணூறு லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கானுங்க. Esakki Muthu which team and what price guess please.
Our next player, fifty-seven.
Esakki Muthu ஆக்ஷனுக்கு வராரா?
This is Raj Limbani, number fifty-seven. And over here at thirty lakh, please.
நீங்க கிரிக் இன்ஃபோல check பண்ணுங்க.
At thirty lakh, do I have an opening bid anywhere?
OU ஸ்டாட்ஸும் இல்ல அப்படின்னா
At thirty, at thirty lakh, anywhere come any team coming in. At anywhere, anywhere at all at thirty lakh, do I have a bid on that?
Raj Limbani, என்னடா பேர் வித்தியாசமா இருக்கு.
All through, no bid then the player shall pass.
மொத்தம் எவ்வளவு? நாற்பத்தஞ்சு கோடி கையில இருக்கணுமா? அது தெரியும். மொத்த பர்ஸ் அமௌண்ட் எவ்வளவு நீங்க உள்ள வந்தப்போ? ஒரு ஸ்டாட்ஸும் இல்லையா? எசக்கியா?
Number sixty-three is our next player. This is Kartik Tyagi.
இவனுங்க எடுத்தா மிஞ்சி மிஞ்சி போனா நம்ம ஆட்கள் CSK கண்டிப்பா எடுக்க மாட்டானுங்க.
Number sixty-three, Kartik Tyagi.
இப்ப Dinesh Karthik அந்த மாதிரி நம்ம ஆட்கள் தமிழ் ஆட்கள் யாராச்சும் இருப்பாங்களா ஒவ்வொரு டீம்ல?
thirty lakh, please, opening bid. Any team looking for Kartik Tyagi at thirty lakh?
Rajasthan இந்த மாதிரி யாராச்சும் எடுத்தாதான் உண்டு.
thirty lakh, any card going up at all at thirty lakh. No money, no bid.
Karthik Tyagi நல்ல Bowler தானே, எடுக்கலாமே.
Thank you, K K R. At thirty lakh now, I have K K R's bid.
bowler தானே கார்த்திக் Tyagi?
At thirty lakh for Kartik Tyagi.
அது கிடையாது, நான் வேற தியாகி.
இது வேற தியாகியா?
Anybody else coming in ahead of K K R? At thirty lakh, if I also show, I will sell them, sell them to Kolkata Knight Riders.
ஒருத்தனுமே தெரிய மாட்டேங்குது.
Last chance for anybody else coming in as well.
இவனுங்க மேட்ச் ஆடினாதான் தெரியும் அவன் என்ன பவுலர் என்ன Batsman.
At thirty lakh, Kartik Tyagi will go to the Knight Riders then for thirty.
CSK வந்து முப்பது கோடி செலவு பண்ணிருக்கானுங்க, பதிமூணு கோடி மிச்சம்.
Sell to K K R at thirty lakh.
பத்தொன்பது பிளேயர்ஸ், இன்னும் ஆறு பிளேயர் தான் ஷார்ட்டு.
எஸ்ஆர்ஹெச் ஏன் எதுவும் ட்ரை பண்ண மாட்டாங்கன்னு தெரியல.
எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச் ஏன் ட்ரை பண்ணணும்?
We have number sixty-one.
நல்ல team தான் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
This is Simarjeet Singh. Number sixty-one.
Venkatesh Iyer and Jacob Duffy R C B அப்படியா?
And again, please opening bid at thirty lakh is what we are looking for.
லேட்டா
thirty lakh for Simarjeet Singh. Do we have any team interested in Simarjeet Singh?
Simarjeet சிங்கை விடாதீங்கடா. போன டைம் நல்லா பவுலிங் போட்டாங்க சிஎஸ்கேவுக்கு.
All done. No team coming in. All through.
CSK விட மாட்டாங்க சிமர்ஜீத் சிங்கை.
Please apply. Last chance. The player remains unsold.
DC வந்து பன்னெண்டு கோடி செலவு பண்ணியிருக்கானுங்க, மிச்சம் ஒன்பது கோடி இருக்கு. இருபது பிளே, இன்னும் அஞ்சு பிளேயர் ஷார்ட். விற்கவில்லையா? ஏன்
Thank you. Number sixty-two is Naman Tiwari, which will be our next player.
Simarjeet Singh விற்கல? இப்ப சிஎஸ்கே கை தூக்குனாங்க.
Number sixty-two, Naman Tiwari. At thirty lakh, please, for Naman Tiwari.
அண்ணா இவ்வளவு நேரம் கனவு உலகத்துல இருந்தீங்க, அதான் உண்மை.
At thirty lakh, at thirty lakh, do I have an interested team?
இப்பதான் தூங்கி எந்திரிச்சேன்.
Thank you, thirty I've seen. Delhi Capitals comes in at thirty lakh.
ஏய், தெரியாத பிளேயர்ஸ் எல்லாம் main players வைங்கடா, போர் அடிக்குது, யாருன்னே தெரியல இவங்க எல்லாம்.
At thirty lakh, anybody else coming in?
சிமர்ஜித் சிங் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
thirty lakh, Delhi's Everybody else is thirty-five, say the Royals.
அப்புறம் கார்த்திக் தியாகி.
At thirty-five, say the Royals now.
மாப்பிள்ள பர்வீஸ், கிரிக்கெட் பத்தி ஒண்ணுமே தெரியாது, நீ ஏன்டா அங்க இருக்க?
thirty, forty for Delhi.
எப்படி அவங்களுக்கு தெரியும்?
At forty for Delhi, forty-five for the Royals.
யாரு நீ போட்டுருந்தியா லைவ்?
At forty-five.
இல்ல இல்ல, ஸ்டேட்டஸ் போட்டேன்.
அப்புறம் எப்படி அவங்களுக்கு தெரியும்? எனக்கு ஆக்ஷன் பார்த்தா தூக்கம் வந்துருச்சு.
forty-five, Delhi's done. At forty-five, it's with the Royals now.
நான் உனக்காக தான் லைவே வந்தேன்.
Anybody else coming in?
போன வருஷம் ஜாலியா இருந்துச்சு.
Thank you, L S G.
ஆஹா, போச்சு போச்சு, Goenka கேக்குறான், திட்ட போறான் அவங்களெல்லாம்.
fifty lakh it is. L S G fifty for the Rajasthan Royals now. At fifty lakh.
இனிமே தெரிஞ்சுக்க வேண்டியதான் கிரிக்கெட்டை பத்தி.
இந்தா.
At fifty. fifty-five. Thank you, Rajasthan Royals. At fifty-five, sixty goes back to the Super Giants.
Rajasthan Royals team செம ஸ்ட்ராங்கான டீமா இருக்கு.
sixty lakh to the Royals, seventy to the Super Giants.
Yashasvi Jaiswal, Riyan Parag, Jadeja, Sam Curran.
seventy-five to the Royals. eighty to the Super Giants.
யாரோட டேலண்ட்டும் வேஸ்ட் ஆகல.
eighty by the Super Giants, the Royals are at the moment.
அதாவது நூறு கோடி பேர் இருக்காங்களா, கிரிக்கெட் ஒரு ஒரு கோடி பேர் ஆடுறான்னா எல்லாருக்கும் வாய்ப்பு வராது. ஆனா ஒரு பிளேயரை காசு கொடுத்து எடுத்து சும்மா உட்கார வச்சிருக்காங்கல்ல, அதுதான் பிரச்சனை.
தோனி இந்த வாட்டி பிளே பண்றாங்கல்ல.
தோனி இருக்கிறதுனாலதான் சிஎஸ்கேங்கிற டீமே இருக்கு. தோனி எல்லாம் போனா சிஎஸ்கே உட்கா ஒரு பையன் சீட்ட மாட்டான்.
சரி, தோனிக்கு அப்புறம் யாரு கேப்டன்?
eighty-five, thank you, Royals.
தோனிக்கு அப்புறம் சஞ்சு சாம்சன் தான் கேப்டன்.
ninety lakh with the Lucknow Super Giants now.
Gambhir மட்டும் இந்தியன் கோச்சா இல்லைன்னா ருத்துராஜுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கும்.
ninety lakh.
அவன் பேரு Ruturaj சிங்கடா சிங்கடா.
ninety-five for the Royals.
வேற சிஎஸ்கேல விளாண்டா வேற ஆளே போக வேணாம்.
One crore for Lucknow.
அப்படியா?
One crore.
Naman Tiwari.
With the Super Giants at one, and Rajasthan takes a moment.
Dhoni இருந்தா நான் சிஎஸ்கே சீண்டல. எஸ்ஆர் தோனி இருந்தே நான் சிஎஸ்கே சீண்டல. அப்படியா?
தோனி இந்த சிஎஸ்கே சீண்டல
ஆஹா, அப்படியா? பழைய தோனி எல்லாம் நீங்க பார்த்தது கிடையாது, சரியா?
Deliberating.
எஸ்ஆர்ஹெச்ல ஒரு டேவிட் வார்னர், ஒரு ஒரு அபிஷேக் சர்மா தான், சரியா? அதாவது அவங்களாம் ஒன் சீசன் ஒன்ற மாதிரி இருக்கிறவனுங்க. ஆனா தோனி அப்படி கிடையாது, எப்போ வேணாலும் வெடிப்பான்.
The Royals say no. At one crore then with the Lucknow Super Giants.
dummy பாவா Dhoni.
One crore, everybody else One crore then for Naman Tiwari.
அவன் அவன் விராட் கோலி ஃபேனா இருப்பான், அதான் தோனி பிடிக்கல அவனுக்கு.
I will sell if everybody else is completely sure and done. I'm selling them for the Lucknow Super Giants at one crore.
தூக்கம் வருதா?
For you, L S G at one crore.
CSK retain பண்ணவங்க டெவால்டு பிரேவிஸ், ருத்துராஜ், அப்புறம் அன்கேப்டு பிளேயர் ஒருத்தர் இருக்காரு M S Dhoni, Sanju சாம்சனை வாங்கியிருக்கானுங்க, Urvil Patel Retained.
Next player up is fifty-eight, number fifty-eight, this is Akash Madhwal, number fifty-eight.
And thirty lakh, please.
Karthik Sharma அவனை வாங்கியிருக்கானுங்க இப்போ.
Sushant goes bidder at thirty lakh.
நான் விராட் ஃபேனும் இல்ல.
Do we have a bid in the room at thirty?
அப்ப நீ வந்து Sehwag ஃபேனா இருப்ப போ.
At thirty lakh, do I have any bid thirty lakh
Shivam Dube retained. Jamie ஓவர்டன்ட்ட என்னத்தான் அப்படி கண்டாங்கன்னு தெரியல, அவன் ரீடைன்டு. ஓ, ஜாமி ஓவர்டன் இருக்கனால தான் லிவிங்ஸ்டன் கிட்ட அவங்க போல போல.
Bids coming in going up, going up again, and the player will then make
Ramakrishna Ghosh retained. Ayush Mhatre retained. Prashanth Veer Veer புதுசா எடுத்திருக்கானுங்க. பவுலர் வந்து ஸ்ரேயஸ் கோபால் ரீடைன்டு. அவன் இருக்கிறதே அவனுக்கும் தெரியாது. இன்னைக்கு தான் Akeal Hossain வாங்கியிருக்கானுங்க.
Our last player in this category is going to be Sushant Mishra at thirty-nine.
Noor Ahmad okay. அவன் நேத்தன் எல்லிஸ் அதான் பழைய ஆட்களை ரீடைன் பண்ணியிருக்கானு.
Sushant Mishra. And let's open at thirty lakh, please.
Khaleel Ahmed, Anshul Kamboj, Mukesh Choudhary.
At thirty lakh. At thirty lakh, do I have any bids at all?
Bowling unit செமையா இருக்கு சிஎஸ்கேவுக்கு.
Thank you. Rajasthan Royals thirty, thirty-five in Delhi, thirty-seven in
சூப்பரா இருக்குடா. ஏன்டா நூறு நேத்தன் Khaleel last time பேட்டிங்ல தான் problem வந்துச்சு, பவுலிங் சூப்பரா தான் இருந்துச்சு.
at thirty-five.
இது நம்பர் சொல்லுங்க, இது நம்பர் சொல்லுங்க.
Rajasthan takes a second.
வரல வரல.
sixty lakh. For the Royals, it's sixty. We get it now, K K R. sixty-five with the Knight Riders.
சிஎஸ்கேக்கு போன டைமே அடி வாங்கினது பேட்டிங் தான்.
seventy with the Rajasthan Royals.
பேட்டிங்கு மிடில் ஆர்டர் சுத்தமா சொதப்பினது தான்.
At seventy lakh, seventy-five with
இப்பயும் அது பெருசா எதுவும் ஆளே இல்லாத மாதிரி தான் ஃபீல் ஆகுது. டெவால்டு பிரேவிஸ் அதிரடியா ஆடுறவன், ருத்ராஜ் கெய்க்வாட் opener ஓகேவா.
eighty lakh for the Royals.
அதை தவிர்த்து தோனி எல்லாம் நம்ம நம்ப கூடாது. தோனி அடிக்க மாட்டான் எல்லாருக்கும்.
seventy lakh for the Royals.
ஒரு ஒரு பில்ட் பண்ணோம்னா ஸ்கோர் பில்ட் பண்ணவே ஆள் இல்லையே.
ஆயுஷ் மாத்ரே.
பேட்டிங்கே இல்லை சிஎஸ்கேவுக்கு. சிஎஸ்கே எப்பயும் வந்து ஒரு முதியோர்கள் அணியா இருக்கும்.
eighty-five for K K R.
அப்படி இருந்தாலே அடிச்சு கொடுக்குற மாதிரி இருப்பானுங்க.
eighty-five.
அஜிங்கியா ரகானே, ராபின் உத்தப்பா, இல்லைன்னா ஃபாரின் பிளேயர்ஸ் யாராச்சும். அந்த மாதிரி யாருமே இப்ப இல்லையே. ஒரு மாதிரியா மொக்க, ரொம்ப மொக்க டீமா இருக்கே.
ninety lakh
இனி ninth position tenth பொசிஷனுக்கு தான் போட்டியே.
with Rajasthan now at ninety, K K R is at ninety lakh now.
ஏஜே CSK GT தான் கன்ஃபார்ம் இப்பயே.
It's with the Royals.
அதாவது முதல்ல அப்படிதான் தோணும் உங்களுக்கு, நாங்க வந்து வீழ்வதை போல.
K K R ninety.
ஆனா கண்டிப்பா வீழ்வோம்.
Rajasthan Royals is bidder currently. All done. And for the Rajasthan Royals, last chance for anybody else.
Sushant Mishra வேற வேற டீம், அடுத்த team.
Sushant Mishra goes to the Rajasthan Royals.
Give equal to all. அதாவது ஆர்ஆர் வாங்கியிருக்கு யாரு அன்கேப்டு பிளேயரு.
Thank you very much.
இவங்களை பத்தி நான் என்னத்த பேசுறது? காற்று காதல் போல உலகெங்கும் வீற்றிருக்கும் ஹோமோ சாப்பிய தமிழர்கள் மற்றும் GolMaal தமிழின் ரசிகர்கள் அனைவருக்கும் J கேவின் மாலை வணக்கங்கள்.
With that, we go to set number ten. This is the uncapped spin bowlers. We have our bidders coming in. And may I please request Mister Deepak Manera, the Executive Director of Cricket India Limited, to come up.
Namakkal தானா Salem நடப்பது IPL ஏலம். மீதம் இருக்கும் தொகை மற்றும் மொத்த வீரர்கள். And outfit super. Mike set Sriram getup. அதாவது பட்டனை போட்டா வேர்க்குது சரியா?
Thank you, sir. The first of our uncapped spin bowlers is going to be number seventeen.
இது சட்டையை போடாம இருந்தா ரொம்ப குளிருது, அதனாலதான் இப்படி.
This is Wahidullah Zadran from Afghanistan. And let's open at thirty lakh, please. At thirty lakh, do I have any bids in the room at all? At thirty For the spin bowler. Any team coming in? No team coming in.
Afghanistan பிளேயர்ஸை தைரியமா எடுக்கலாம்.
All through.
India India ஆஸ்திரேலியாவுக்கு அப்புறம் உலகம் ஃபுல்லா போய் கிரிக்கெட் ஆடுற பிளேயர்ஸ் அவனுங்க தான்.
And the player will then remain
ஆப்கானிஸ்தான் சூப்பரான டீம்.
Pass.
ஆப்கானிஸ்தான்ல இருந்து எந்த பிளேயர் இருந்தாலும் எடுக்கலாம். ஏன் எடுக்க மாட்டாங்கன்னு தெரியல.
Thank you. We move on to number sixty-seven. This is Shivam Shukla. Number sixty-seven, Shivam Shukla. At number sixty-seven, do I have any bid at thirty lakh?
Shivam Shukla
Open bid at thirty lakh for Shivam Shukla.
நாளைக்கு ஆக்ஷன் போகும்னா இல்ல டுடே ஈவினிங்கே முடிஞ்சிருமா?
Anywhere at all? At thirty lakh for Shivam Shukla.
நான் அஞ்சு மணிக்கே முடிஞ்சிரும். மொத்த பிளேயர் லிஸ்டே வச்சு லைவ் போலாம்னு நினைச்சேன். இவங்க போயிட்டு இருக்கானுங்க.
Anybody coming in?
எத்தனை பிளேயர்ஸ் மொத்தம் தெரியல. டோட்டல் எத்தனை players பாரு
We will pass the player. Pass.
bro. I am Danny. Hi Danny,
Thank you. Number sixty-four will be our next player.
I am J K.
This is Yash Raj Gupta, number sixty-four. Let's open at thirty lakh, please.
போயிட்டே இருக்கு.
At thirty lakh,
இல்ல இன்னைக்கு எத்தனை பிளேயர்ஸ் மொத்தம்னு தெரியலையா? ஹாய் வணக்கம் வணக்கம்.
anyone at all? No bids, all through. And we shall then thank you, Rajasthan Royals. thirty lakh is big. At thirty lakh, I have the Royals. Anybody else coming in ahead of that? At thirty lakh for the Royals. I'm selling them up front on my left at thirty lakh. For you, Rajasthan, congratulations at thirty lakh.
இது உதவி பட்டேல் காணாம போயிடுவான்.
உர்வில் பட்டேல் ரீடைன் பண்ணிட்டாங்களே.
அதான் அவன் காணாம போயிடுவான், வர மாட்டான், இறங்க மாட்டான்.
சிஎஸ்கே லிஸ்ட், சிஎஸ்கே லிஸ்ட் இப்பதான் சொல்லி முடிச்சேன், மறுபடியும் சொல்றதா?
Number sixty-nine will be our next player.
வாய் வலிக்குது.
This is Prashant Solanki, number sixty-nine. And thirty lakh, please, for Prashant Solanki, thirty lakh. At thirty lakh, any paddle going up at all at thirty lakh. Go through. Thank you, K K R. thirty lakh I have. On my right at thirty. Anybody else coming in ahead of K K R?
Prashanth Solanki இவ்வளவு சிஎஸ்கே தானே இல்லையா?
At thirty lakh now, K K R's bid. I'm selling on my right.
CSK தான்.
Anybody at thirty lakh.
Okay Danny wait.
For you, K K R at thirty lakh.
C S K players எடுத்து கொடு மறுபடியும்.
Thank you so much.
I started now. Okay Danny, உங்களுக்காக திரும்பி வரேன். பிரசாந்த் சோலாங்கி கேகேஆர் வாங்கியிருக்கு. கேகேஆர் செமையான ஒரு டீமா செட் பண்றானுங்க.
Number sixty-five is our next player.
அண்ணா டீ சாப்பிட்டு வரேன். சரி தூக்கம் வருதுடா டே.
This is Vignesh Puthur, number sixty-five.
சிஎஸ்கே டீம் வந்து Dewald Brevis retain பண்ணியிருக்கானுங்க.
And let's open at thirty lakh. Rajasthan excitement thirty lakh. Do I have a bid from the teams?
Ruturaj Gaikwad retained already தெரிஞ்ச விஷயம் தான்.
Anybody coming in?
Dhoni retained, Sanju Samson trade பண்ணி வாங்கியிருக்காங்க.
Any Going up at all at thirty lakh.
Karthik Sharma அப்படிங்கிற ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் புதுசா வாங்கியிருக்காங்க பதினாலு கோடிக்கு, அதிரடி batsman.
No bids at all. No paddle going up at all.
Urvil Patel retained, Shivam Dube retained already, Jamie Overton England player allrounder அவன் retained.
Then last chance for you to bid. Okay, Rajasthan seven.
Ramakrishna Ghosh அப்படிங்கிறவன் ஆல்ரெடி இருந்தான் அந்த பிளேயரு, அவன் ரீடைன்டு. பிரசாந்த் வீர் அப்படிங்கிற ஒரு யங் பிளேயர், இருபது வயசு பிளேயரு, அவனை வந்து பதினாலு கோடி கொடுத்து வாங்கியிருக்கானுங்க.
Indeed, thirty lakh is there, Rajasthan Royals.
Vignesh புத்தூரா, ஆஹா செம டிமாண்ட் இருக்கும் அவனுக்கு.
On my left at thirty lakh. Anybody else coming in ahead of that?
Ayush Mhatre retained.
At thirty lakh by the Rajasthan team.
bowler பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே டீம் சொல்றேன்.
And
Shreyas Gopal, Akeal Hosein வாங்கியிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ் பவுலர் ரெண்டு கோடிக்கு சூப்பர் பிக் அது. Noor Ahmad retained, Nathan Ellis retained, Khaleel Ahmed retained,
For you, Rajasthan Royals, thirty lakh.
Jayakumar கூப்பிடுறாங்க.
And like that. Thank you.
உங்களுக்கு போடுறது பக்கத்துல
Number sixty-six is our next player.
Anshul Kamboj retained, Mukesh Choudhary retained,
Karan Sharma, number sixty-six. And let's open here at fifty lakh, please. At fifty lakh, opening bid at fifty lakh for the spin bowler.
என்னடா டேய், அப்பா கேட்டாங்களா?
You are not to be in the room at all.
Karan Sharma.
fifty lakh, anybody coming in?
யாருக்கும் வேணும்னா கொரியர் போட்டு விடுறேன்.
Karan Sharma இருந்ததுனாலதான் ஆர்சிபி கப்பே ஜெயிச்சாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
Last chance. And we shall pass the player at fifty.
Only only C S K fans தான் இருக்கானுங்களா? வேற மும்பை டீம் எல்லாம் தெரியலையே. மும்பையில யாரை வாங்கிச்சு என்னன்னே தெரியல.
Our last player in this set is Kumar Kartikeya Singh, number sixty-eight. Kumar Kartikeya Singh.
Steve Smitha? Steve Smith எல்லாம் யாரும் வாங்குவா?
thirty lakh, please, opening bid.
யாரும் வாங்க மாட்டாங்கடா.
thirty lakh, do I see a bid anybody at thirty?
Steve Smith CSK வாங்கினாதான் உண்டு.
At thirty lakh, any bid at all? All done, no bids. And the player will therefore remain unsold.
இன்னைக்கு எதுவுமே வாங்கலையா?
ரெண்டு கோடி தான் இருக்கான், என்ன ஆகும்?
ரெண்டு கோடி வச்சுட்டு எதுவும் வாங்க முடியாது மும்பையால. என்ன என்ன வாங்கிக்க சொல்லு, ஒரு அஞ்சாயிரம் கொடுங்க போதும்.
We will now have a break for forty-five minutes and then come back and continue at seven thirty-five.
கொய்யால நாற்பத்தஞ்சு நிமிஷம் Break ஆகும்டா. Tea குடிக்க போறாங்க, நாங்களும் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறோம். பிரேக் முடிச்சுட்டு வந்து தொடர்ந்து பேசுவோம். அதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் டீம் வந்து போன வருஷமே ஸ்ட்ராங்கான டீம் செட் பண்ணிட்டானுங்க பிட்டிங்ல. மும்பை இந்தியன்ஸோட டீமை மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். திலக் வர்மா ரீட்டைன் பண்ணது, சூரியகுமார் ரீட்டைன் பண்ணது, Rohit retain, Ashwani Kumar retain, Naman Dhir retained. Foreign players யார் யாருன்னா குவிண்டன் டிகாக். குவிண்டன் டிகாக்கா வாங்கியிருக்கானுங்களா?
ம், ஆமா ஆமா, பேச ஒரு கோடி.
இன்னைக்கு வாங்கினாங்களா? குவிண்டன் டிகாக்கு செம்ம பிக்கு. Rickelton retained, Robin Minz retained, அப்புறம் ராஜ் பாவா, அவன் எனக்கு தெரியாது, பாவா ஃபுட் சோன் எங்க ஊர்ல இருக்கு, அதான் எனக்கு தெரியும். ஷர்துல் தாக்கூர் ட்ரேட் பண்ணிருக்காங்களா? யார் ட்ரேட் பண்ணாங்க ஷர்துல் தாக்கூருக்கு பதிலா? Shardul Thakur okay okay. Rutherford, Will Jacks, Mitchell Santner, Hardik Pandya, Corbin Bosch retained. ஐயோ ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி. ஒன்னு கேகேஆர், மும்பை இந்தியன்ஸ். டீம் படி பார்த்தா மும்பை இந்தியன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமா இருக்கானுங்க.
நான் கேட்கல.
எனக்கு தெரிஞ்சு மும்பை தான் கப்படிக்க போறானுங்க போங்க. வேற லெவல் டீம் வச்சிருக்கானுங்க மும்பை. போன வருஷம் போன வருஷம்லாம் கேப்டன்சி ப்ராப்ளம் வந்துச்சு, அந்த இஷ்யூ வந்துச்சு, அதனால கொஞ்சம் மக்கள் மத்தியில வந்து அந்த டீமே ஒரு கொலாப்ஸ் ஆயிருச்சு. இந்த வருஷம் அதெல்லாம் தீந்துரும் நினைக்கிறேன். ராஜேஷ் கண்ணா வணக்கம், வாழ்க வளமுடன், நலம் நலமறியாவா. நீங்க எப்படி இருக்கீங்க? பார்த்து வெகு நாட்கள் ஆகின்றது.
Deepak Chahar retained, Mayank Markande trade பண்ணியிருக்கானுங்க. Trent Boult Mumbai Indians கப்பை எழுதி வச்சுங்க இப்பவே. ஏஎம் கசான்பார்
இப்படிதான் போன வருஷமும் எழுதி வச்சுக்கோங்க, போன வருஷம்.
போன வருஷம் நான் என்ன சொன்னேன்? ஆர்சிபி ஃபைனல்ஸ் போவோம், கப்பு பஞ்சாப் அடிக்கும்னு சொன்னேன். ஆனா பஞ்சாப் ஃபைனல்ஸ் போச்சு, ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மாற்றம், அவ்வளவுதான். ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி அடுத்த வருஷம். கேகேஆர், இன்னொன்னு வந்து மும்பை. நம்ம ஒழுங்கு டாடா பாய் பாய் சொல்லி தோனிக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்புவோம். எல்லாரும் ஜாலியா வழி அனுப்பி வைப்போம். ஓ, நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து அவங்க பிரேக் சொல்லியிருக்கானுங்க. நாமளும் ஒரு பிரேக் எடுத்துக்குவோம். ஓ ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் கோல்மால் தமிழுடன். இப்பொழுது நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.